இன்றைக்கி பார்க்க போகிற baking recipe pear shape bread, உள்ள ஃபில்லிங்காக முட்டை சீனி சாம்பல். பிரெட்டு எப்படி பண்ணுறதுன்னு முதல்ல பார்ப்போம். இதை நான் ஆஃப் மெஷர்மெண்ட் பிரெட்டு தான் இப்போ நான் பண்ண போகிறேன். உங்களுக்கு ஃபுல் மெஷர்மெண்ட் பிரெட்டை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. வெது வெதுப்பான தண்ணியில் ஈஸ்ட்டு, உப்பு, அதுக்கப்புறமா ஸ்வீட்னஸுக்கு நான் ஹனியும் ஆட் பண்ணுறேன். இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ண ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஈஸ்ட்டை ஆக்டிவேட் ஆன உடனே இதுக்கு ஒரு கப் மாவு ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு சாஃப்ட்டு சப்பாத்தி பதம் வர அளவுக்கு ஃபஸ்ட்டு பெனஞ்சிக்கோங்க. இந்த அளவுக்கு பெனஞ்ச உடனே ஒரு 10 கிராம் பட்டரையும் கூட சேர்ந்து ஆட் பண்ணி நல்லா மாவை பிசைஞ்சு விடுங்க. உங்களுக்கு கையில் ரொம்ப ஒட்டுச்சுன்னா கூட ஒரு 1/4 கப்பு மைதா, இன்னும் கொஞ்சம் வேணும்னா ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வாட்டி மாஸ்டர் ஷெஃப் ஆஸ்திரேலியாவில் என்னோடய ஃபேவரட் கண்டஸ்டன்ட் சாவோட ரெசிபி தாங்க இது. என்னோடய பிளாகில் ஆல்ரெடி இருக்க பேர் பிரெட்டோட நான் இதை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். மாவு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா பெனஞ்சு விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்ச உடனேயே ஒரு பவுலில் லேசாக ஒரு டீஸ்பூன் எண்ணெயை விட்டு அதை ஒரு கிளிங் ரேப் போட்டு ஃபஸ்ட்டு ஃபர்மெண்ட் பண்ண விட்டுடுங்க. ஒரு 1 ஹவராவது வைக்கணும். இந்த சமயத்தில் இந்த சீனி சாம்பல் செய்யறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா கேரமலைஸ் பண்ணி முட்டையை பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 1 ஹவர் ஃபர்மெண்ட் ஆனதுக்கப்புறமா இந்த அளவுக்கு உப்பி வரும். இந்த அளவுக்கு உப்பி வந்ததுக்கப்புறமா மாவை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பஞ்ச் பண்ணி திரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும். இந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணிங்கன்னா 3 பன்னு வருங்க. இதை நல்லா ஈக்குவல் ஷேப்பாக பிரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மாவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம காதும் மூக்கு பகுதியும் பண்ண போகிறோம். ஈக்குவல் ஷேப்பாக 3 பால் பிரிச்சிட்டோடனே இந்த மாவு மட்டும் காதுக்காகவும் மூக்குக்காகவும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது இந்த ரெடி பண்ண மாவில் இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் ரொட்டேட் பண்ணி வச்சதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபில்லிங்கான caramelised onion, அப்புறமா நான் முட்டையை பாயில் பண்ணி 2ஆக கட் பண்ணியிருக்கேன். ஒரு முட்டையை உள்ளே வச்சு நல்லா பால் ஷேப்புக்கு ப்ரெட்டை ரோல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெட்டு ரெடி ஆன உடனே இதுதாங்க பேர் ப்ரெட்டோட தலை. இதை ரெடி பண்ணி வச்சுருக்க பேக்கிங் ட்ரேயில் வச்சுருங்க.
இப்போது இதுக்கு கண்ணு மூக்கம் பண்ணலாம். எடுத்து வச்சிருக்க கொஞ்சோண்டு மாவில் 3 பால்ஸாக ரோல் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி திரட்டி வச்சிருக்க சின்ன சின்ன பால்ஸை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டோட மேலே இப்படி ஒட்டிக்கோங்க. 2 காது, ஒரு மூக்கு. இதை இந்த மாதிரி ஒட்டினதுக்கப்புறமா கண்ணுக்கு நான் மிளகு தாங்க யூஸ் பண்ண போகிறேன். முழு மிளகை எடுத்துக்கோங்க. அதை காதுக்கு கீழ்ப்பகுதியில் 2 கண்ணு மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூக்கில் ஒரு எலிவேஷன் மாதிரி மூக்கு பகுதியிலையும் ஒரு பெப்பர் கார்னை வச்சிங்கன்னா மூக்கும் பிரைட்டாக தெரியும். சப்போஸ் நீங்கள் உள்ள ஸ்வீட் ஃபில்லிங் பண்ணுறதா இருந்தால் கண்ணுக்கெல்லாம் நீங்கள் சாக்லேட் சிப்ஸ் யூஸ் பண்ணலாங்க. இதை செகண்ட் ஃபர்மெண்ட் பண்ண ஒரு 45 மினிட்ஸ் வச்சுருங்க. அப்புறமா இதுக்கு எக்கு கிளேஸ் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். அதோட டெக்ஸ்டர் ரொம்ப நல்லா வரும். எக் யோக்கில் நல்லா லேசாக தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதை இந்த ரெடியான மாவில் கிளேஸ் பண்ணிக்கோங்க நல்லா. நான் ஆல்ரெடி அவனை ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ப்ரீ ஹீட் பண்ண அவனில் 180 டிகிரி டெம்பரேச்சரில் ஒரு 13 to 15 minutes வச்சு பேக் பண்ணிங்கன்னா பேர் பிரெட் ரெடி. இதுக்கு நீங்கள் ஃபில்லிங்காக ஸ்வீட் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க, உங்கள் சாய்ஸ் தான். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.